வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால், நிறைய தூரங்கள் பயணம் போய்க்கொண்டு வந்து நிற்கிறேன் ஒரு இடத்துல, நொசத்தல் என்ற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறேன். மதியம் யா இத்தாலிக்கு தான் வந்துருக்கிறோம். நீண்ட தூர பயணம் போனாலே பிள்ளைகளுக்கு நினைப்பு இத்தாலிக்கு தான் போகிறோம்னு சொல்லி. அப்போ அதனால் நாங்கள் இப்போ ஜெனீவாவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் புத்ரி என்ற இடத்துக்கு போயிட்டு இப்போ நாங்கள் நொசத்தல் என்ற இடத்துல நிற்கிறோம். பிள்ளைகளுக்கு வந்து கடும் பசி, அதோட இறக்கும் பசி. அதனால் நம்மளுடைய பிரதான உணவு, நம்மளோட இலங்கையின் பிரதான உணவு சோறு பருப்பு கறி மாதிரி நம்மளுடைய ஏழைகளின் பங்காளன் மெக்டொனால்ட்ஸுக்கு போகலாம் வாங்க. அதுக்கு முதல் மக்களே, வழக்கமான வேண்டுகோள் தான். ஹலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்னுடைய வீடியோவை. திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறேன் நான். ப்ளீஸ், நான் சொல்ல சொல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. இந்த மாதம் மட்டும் எனக்கு 1500க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் வந்திருக்குது. மிக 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 சந்தோஷம் எனக்கு. இன்னும் இன்னும் சுவாரஸ்யமான காணொளிகள் நான் போடுறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் வீடியோ போட போகிறேன்னு சொல்லி ஒரு வாரமாகவே வீடியோ போடாமல் இல்லாமல் போயிட்டுது.
எனக்கு ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கு.
யா, எல்லாம் கொண்டு வந்திருக்குது. அதனால் மக்களே ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி அடிக்கடி வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதோட சேர்த்து என்னென்னு சொன்னால், என்ன நிறைய பேர் அங்கே இங்கே கண்டா பார்த்து மதிக்கிறீங்களோ, நீங்கள் வீடியோ செய்கிற பிள்ளை தானேன்னு. சிலர் பிள்ளைகளை பார்த்து மதிக்கிறீங்கள், உங்களோட பிள்ளைகளை பார்த்து நான் சொல்லி. என்னுடைய கணவர் கூட இப்போ ஓவர் நைட்டில் ஒபாமா ஆயின மாதிரி ஃபேமஸ் ஆகிட்டார். ஹலோ, வணக்கம் மகளே. என்ன மதிக்கிறீங்களன்னு சொன்ன கையோடையே உண்மையாக ஒரு யூடியூபர் மதித்து வந்து இந்த இடத்துல எனக்கு ஹலோ சொல்லி கதைச்சவர் வந்து சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இந்த நுஷத்தல் இந்த இடத்துல வந்து நிறைய நம்மட ஆட்கள் கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லை. பேர்னில், ஃப்ரைபுக்கில், அப்படி ஜெனிவா அப்படி இருக்கிற இடத்துல இதில் கொஞ்சம் குறைவு. அது அந்த இடத்துல ஒரு நபர் வந்து என்னோட கதை. ஓகே வாங்க போ. என்ன கண்டு சந்திச்சது மக்களே, வெளியில் நின்று கதைச்சு கொண்டிருக்கிற டைமில் சொன்ன நான், என்னை பார்த்து எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது என்னை பார்த்து மதிக்கிறீங்களேன்னு சொல்லி. என்னம்மா? யா, அண்ணாவோட விளையாட போகிறோம். பார்த்து மதிக்கிறீங்களேன்னு சொல்லியிருந்தேன் நான். அது மாதிரி இப்போ இந்த நிமிஷத்துல என்ற இந்த இடத்துல அவ்வளோ தமிழாக்கள் நிறைய குறைவான ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு யூடியூப்பர் தான் அந்த தம்பியும், சுவிஸ் தமிழ் ப்ரோ என்று சொல்லி ஒரு யூடியூப்பர் வந்து கதைச்சிருந்தார். நீங்கள் யூடியூப் செய்கிற நீங்கள் தானே, பார்க்குறேன் அடிக்கடி என்று சொல்லி சந்தோஷமாக இருந்தது. அதுவும் அவர் ஒரு யூடியூப்பர், முதலாக ஒரு யூடியூப்பரை சுவிஸில் செய்கிற யூடியூப்பர் ஒரு ஆளை சந்தித்ததில் சந்தோஷம். அதோடு சேர்த்து நேற்று ஒரு என்னது சேல் போடுற இடத்துல KNS என்று சேல் போடுற இடத்துல போன வந்திருந்த நிறைய பேர் என்னோட கண்டு கதைச்சாங்க. பார்க்க சந்தோஷமாக இருக்குது, இப்படி உங்களோட பார்க்குற தொடர்ந்து பார்க்குற நிறைய வீடியோ போடுங்கோ. இங்கே விளையாடுறது இல்லைடா செல்லக்குட்டி, நீங்கள் தேடின நீங்களல்லோ, அதால் நம்ம போகிற நேரம் விளையாடுவோம் வேறு இடத்துல. ஓகே, சத்தப்பட எங்கள் அம்மா வீடியோ செஞ்சுட்டு வரேன். ஓகே, அதனால் சந்தோஷமாக இருக்குது. ஓகே, பரவாயில்லைண்டு. என்னுடைய கணவர் ஓவர் நைட்டில் ஒபாமா ஆயிட்டாருன்னு சொல்லி சொன்னேன்னா கிருஷ்ணாவோட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நீங்கள் ஃபேமஸ் ஆயிட்டீங்களேன்னு இப்போ என்று சொல்லி கேட்குறாங்க.
நான் தான், நான் தான்.
ஓகே, அப்போ இந்த என்ன அடிச்சு ரெண்டாக வந்தவனாடா நீ என்ற மாதிரி இந்த வீடியோவில் ரெண்டாக வந்தப்ப புதுசாக என்ன. ஓகே மக்களே, சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நோக்கித்தான் நான் போய் கொண்டிருக்கிறேன், பயணித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கிறேன் நான். சந்தோஷமாக இருக்குது. அதோடு சேர்த்து இன்னும் ஒரு விஷயம் என்ன கதைக்க வேணும் என்று சொன்னால், நிறைய நாளாகவே நான் கதைக்க வேணும் கதைக்க வேணும் என்று நினைச்சு கொண்டிருக்கிற ஒரு விடயம் உண்டு. மற்றது அந்த நபர் அனுமதி எடுக்காமல் நான் கதைக்கக்கூடாது, கதைக்கிறது சரியோ பிள்ளையோ தெரியலைன்னு சொல்லி. ஆனால் இன்னும் நான் அனுமதி எடுக்கல. எடுத்ததுக்கு பிறகு ஒரு தரம் கதைப்போம். சி தமிழில் பாட்டு இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் வாங்கி கொண்டிருக்கிற தம்பி சபேஷனை பற்றி தான் நானும் கதைக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். நான் என்னுடைய ஊரை சேர்ந்த தம்பி, எனக்கு கண்ணுக்கு முன்னால் அங்கே இங்கே போகிற டைமில் தெரிகிற ஒரு தம்பி, சத்தமிடாங்கம்மா தம்பி, என்னுடைய அக்கா அண்ணாட கல்யாண வீடுகளுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சு, எங்களுடைய அண்ணாட மகன்ட ஃப்ரெண்ட் அவர் வந்து உதவி செஞ்சு எங்களை குடும்பத்து பிள்ளையா இருந்த ஒரு தம்பி இப்படி இந்தியாவில் போய் இந்த நிகழ்ச்சியில் இப்படி ஒரு பாடகராக கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொரு பாட்டிலையும் வேண்டி கொண்டிருக்கிறார்ன்றது மிக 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 சந்தோஷம். அந்த அம்மாவுக்கு படித்த பாட்டில் நானே கண்கலங்கி அழுதுட்டேன். அவ்வளவு மாதிரி ஒரு 10 தடவைக்கு மேலே பார்த்துருப்பேன். சந்தோஷமா இருந்துச்சு இது. ஓகே, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை உண்மையாக. அந்த தம்பியை பற்றி தான் சொல்லி கொண்டிருந்தேன். என்னுடைய சாப்பாடு ஆர்டர் வந்து கொண்டிருக்குது. இந்தா. நன்றி.
Messi.
ஏன் இது கொடுத்த நீங்கள்? இந்த இது என்ன எடுத்த நீங்கள்?
Panda is good.
இது பெண்டாவே இல்லை.
Panda. You can buy.
விடுங்க பாப்போம்.
கதைச்சித்த முடியும் சாப்பிட்ற பரவாயித்தனத்துல.
காட்டுவோமே. விடுங்க அம்மா, தாரன் தாரன் அம்மா.
பென்டா.
பென்டா.
என்ன பென்டா?
இல்லை.
ஓகே.
சரி,
எனக்கு தரல.
இங்கே வலிஞ்சிரும் ஆள்.
எனக்கு வந்திருக்கின்ற பார்க்கும் இன்னும் வந்து
விடுங்க அது மாதார்.
என்ன சரி வந்து.
ம், சேர்த்து தான் கடிச்சு சாப்பிடணும்னா பான் வேறு இது வேறு தனியாக கடிக்கக்கூடாது. கடிங்க, சுடுவது கொஞ்சம் ஆறட்டும், வெயிட் பண்ணுங்க. ஓகே மக்களே, சாப்பாடு வந்ததால் பசி வந்து பத்தும் பறந்த மாதிரி கதை போயிட்டுது.
ப்ளூபெர்ரி.
யா, ப்ளூபெர்ரி மாதிரி போட்டிருக்கிறாங்க. அது உங்களுக்கு விருப்பம் தானே? சாப்பிடுங்கம்மா வாரம். ஓகே மக்களே, தம்பியை பற்றி தான் சொல்லி கொண்டிருந்தேன் நான். சந்தோஷமாக இருக்குது. அவருக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கோ. பார்க்குற எல்லாரும் நல்ல விரும்பி பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கோ. அவரோட பாடல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. யா, நானும் அவர்கிட்ட பாட்டுக்கு ஃபேன் தானேன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் தம்பி இந்த நிகழ்ச்சியில் வின் பண்ண வேணும், அவற்றை லட்சியத்தை அடைய வேணும். அதோடு சேர்த்து மேலும் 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 ஒரு playback singer, sorry வாய் கொளறுது, பிளேபேக் சிங்கராக அவர் பெரிய பெரிய நடிகர்களுக்கு பாட வேணும் என்று சொல்லி மனமாற வாழ்த்தி கொண்டு இந்த சாப்பாட்டை இப்போ சாப்பிட தொடங்குவோம். அதுக்கு பிறகு வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். மக்களே, சாப்பிட்டு முடிஞ்சுது, எல்லாத்தையும் முடிச்சாச்சு வெற்றிகரமாக. இப்போ அப்படியே தோட்டத்துக்கு தண்ணியை விட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்குது. என்னென்று சொன்னால் கட்டும் வெயில் எத்தனையிலேருந்து 35 கிராத்தில் வெயில் இருக்குது.
35.
அது இங்கே உள்ளவர்களுக்கு அது அதிகம், கூட சுட்டரிக்கிற அடிக்கிற வெயிலில் மக்களே கொஞ்சம் கொஞ்சமாக சிவப்பாக இருந்தேன் நான் கருத்தே போயிட்டேன் மக்களே. ஃபுல்லாக மூடி உடுப்பு போட வேணும் போல இருக்குது. ஆனால் போட முடியாத அவ்வளோ வெக்கையாக இருக்கு, அவிஞ்சு போயிடும். ரெண்டு பிள்ளையும் கருத்து போயிட்டாள். அம்மன்ட்ட சொல்கிறா எதையும் சொல்லுங்கன்னு சொல்லி. என்னம்மா எங்கே கருத்துட்டீங்க காட்டுங்க பாப்போம். யா, முதுகெல்லாம் கருத்து போயிட்டுதாம் என்ற பிள்ளைக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன சொல்கிறீங்க? நீங்களும் கருத்துட்டீங்களா?
ஒன்றுமே சொல்ல இல்லை.
நீங்கள் கறக்க மாட்டீங்களா என்ன? ஓகே, நீங்கள் முடிஞ்சதோ? ஓகே, வெற்றிகரமாக முடிச்சாச்சு. அவரோட வாயை பாருங்க, இவ்வளோ சுத்தபத்தமாக சாப்பிட்ருக்கேன்னு சொல்லி.
மக்களே, இப்போ நாங்கள் தோட்டத்துக்கு போயேண்டா டக்குண்டு போக முடியாது. இன்னும் ஒரு மணித்தியாலம் ட்ரை பண்ணினா தான் இதில் தோட்டத்துக்கு போகலாம். தோட்டத்துக்கு போய் மரக்கறிகளுக்கு தண்ணியை ஊற்றுவோம். வெக்கை என்று சொன்ன நான் வெயில் கடும் அனல் அடிக்குது.
அம்மா ஹாஸ்தி இந்த அந்த ஃப்ரெண்ட் ஹாஸ்தி என்று.
ஆனால் ஓகே ஹேஸ்தி ஹேஸ்தி அனல் அடிக்குதுன்னு சொன்ன நான் அந்த அனல் எங்களை தாக்காட்டியும் வெயிலோட பிறந்து வளர்ந்த எங்களை தாக்காட்டியும் இங்கே இருக்கிற வெள்ளையர்களுக்கு மிக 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 மோசமாக இருக்குது வெயில். சும்மாவே வெள்ளையர்கள் என்றால் ஆடை அலங்காரங்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ வெயிலுக்கு ஆடையே காண முடியாமல் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்குது நிலைமை.
எங்க அம்மா எங்க அம்மா.
எந்த பிள்ளைகள் எப்படி வரப்போகிறாங்களோ தெரியல. ஓகே, வீடியோ கண்டினியூ பண்ணுவோம் வெளியில் போய். மக்களே, இந்த இடத்துக்கு, இந்த நொசத்தல் என்ற இந்த இடத்துக்கு வந்து கட்டாயம் ஒரு வீடியோ ஒன்று செய்ய வேண்டும் என்று என்னத்துக்காக சொன்னேன் நான் என்று சொன்னால், 6 வருடத்துக்கு முன்னாடி ஒரு மெமரி ஒன்றுக்காக. அதாவது இந்த சுவிஸுக்கு நான் வந்து முதலாக இந்த நொசத்தல் என்ற இடத்துல இந்த ட்ரெயின்லெல்லாம் போய் வந்து இருந்திருக்கிறேன். அதாவது இந்த புட்ரி என்ற இந்த கேம்பில் நான் ஒரு மாத காலத்தில் இருந்திருக்கிறேன். நான் புட்ரி ரிஃப்யூஜி கேம்பில். என்னுடைய கணவருக்கு இங்கே விசா கிடைச்ச என்னை ஸ்பான்சர் பண்ணியிருந்தாலும் என்னை வந்து சுவிஸ் கவர்மெண்டால் தான் எனக்கு வந்து விசா எல்லாம் அப்ளை பண்ணி என்னை இங்கே எடுத்து சுவிஸ் கவர்மெண்ட் தான் இங்கே இவர கையில் ஒப்படைச்சிருந்தது. அதனால் வந்து என்னை வந்து இந்த புட்ரி கேம்பில் வச்சிருந்து விசாரணை செஞ்சுருந்தாங்க ஒரு மாத காலத்துக்கு. அதனால் நானும் என்னுடைய கணவரும் அந்த நேரம் காரெல்லாம் இல்லாத காலத்தில் இந்த ட்ரெயினில் தான் ஓடி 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 வந்து ட்ரெயினில் ஏறி அந்த புதுவித அனுபவம் முதலாக லாங் ட்ரிப் ஒன்று ட்ரெயினில் நானும் என்னுடைய கணவரும் குழந்தைகளை இல்லாமல் வந்து போன இடம். இன்றைக்கு இப்பயும் நான் அந்த ரிஃப்யூஜி கேம்புக்கு தான் போயிருந்தேன் நான். அதனால தான் இந்த வீடியோவை நான் இப்போ ஒரு எல்லாருக்கும் தெரிகிற ஒரு யூடியூப்பராக நான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி நான் இப்போ இந்த ஞாபகத்துக்காக இந்த இடத்துல வந்து வீடியோ செய்கிறது. தண்ணி முடிஞ்சிடும் மக்களே. ஒரு ரூபா ஒரு யூரோவும் 50 ஒரு ஃப்ராங்க், சாரி, ஒரு ஃப்ராங்கும் 50 ராப்பனும் கட்டி உள்ளே வந்தா ஒரு ஆள் தான் வரலாம். ஆனால் நாங்கள் ஃபெமிலியாகவே வந்துட்டோம். ஓகே, சட்டத்தை மீறியாச்சு. வந்தால் அவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்குது இந்த டொய்லெட். உள்ளுக்குள்ளே எல்லா வசதியும் இருக்குது. அதோட சேர்த்து நாங்கள் ப்ரெஸ் பண்ணவே தேவையில்லை, அதையே தன்னால் ஆட்டோமேட்டிக்காக தண்ணியெல்லாம் போகுது. அதே நேரம் இந்த இடத்துல கையை காட்டின மக்களே அழகா தண்ணி பூ போல வருது, அழகா தண்ணி. அப்படியே சும்மா திரும்பினேன், இவ்வளோ சத்தத்தோட பயந்தே போயிட்டேன். என்னன்னு பார்த்தா கையை காய வைக்கிறதுக்கு.
அதை அரசாங்கத்துக்கு துரோகம் செஞ்சிட்டோம்னு சொல்லி கவலையா இருக்குது. ஏனென்று சொன்னால் 1.50 கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டோமேன்னு சொல்லி. ஆனால் 1.50 கொஞ்சம் அதிகம்தான். எல்லா இடமும் ஒரு ஃப்ராங்க் தான், இந்த இடத்துல 1.50 இருக்குது. ஓகே, பரவாயில்லை, இங்கே வாங்க. இது வந்து சின்னாக்களுக்கும் ஹேண்டிகப் என்னது கை கால் இயலாதவங்களுக்கு, ஹேண்டிகப் இருக்கிறவங்களுக்காகவும் இந்த இடத்துல வச்சிருக்குது. சின்னாக்களுக்கு பாருங்க இவ்வளோ அழகா இருக்க வச்சுட்டு குழந்தைகளோட வந்தால் அதெல்லாம் தொடக்கூடாதுமா. குழந்தைகளோட வந்தால் அமர வச்சுட்டு அவங்களுக்கு பம்பஸ்கள் கட்டுறதுக்காக இந்த இடம். விளையாடக்கூடாதுமா இந்த நேரமும் வச்சிருக்கிறாங்க. இங்கே டிஷ்யூ வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல அழகா எங்களுக்கு இந்த கையெல்லாம் சுத்தம் செய்யறதுக்காக கிருமி நாசினி, கிருமி நீக்கி, அவ்வளோதான். வாங்க, இந்த கோயிலில் தீர்த்தங்களுக்கு பஞ்சாமிர்தம் பானக்கங்களுக்கு அடிபிடி படுற ஆக்கள் மாதிரி ஓசியில் கிடைச்சா என்னத்துக்கு கண்டாலும் அடிபிடி படுறது தான் எங்களுடைய தமிழாக்கள். இப்படியெல்லாம் செய்யக்கூடாது நீங்கள். மக்களே, சுவிஸுக்கு வந்த புதுசுல வந்து என்னை வந்து இங்கே கரிதாஸ்ன்ற ஒரு தொண்டு நிறுவனம் தான் என்னை இங்கே எடுத்து விட்டது. அப்போ அதனால் வந்து எனக்கு வந்து
ஹரிதாஸ் தொண்டு நிறுவனம் என்று எடுத்து விட அப்படி என்று சொல்லக்கூடாது.
ஓகே
என்ன முறையில வந்து தொண்டு நிறுவனத்துல சும்மா எடுத்து விட்டது.
சும்மா எடுத்து விடலை. உங்களுக்கு வீசா கிடைச்சதுக்கு பிறகு சுவிஸ் அரசாங்கம் இங்கே என்ன கூப்பிட்டு எடுத்ததுக்கு பிறகு கரிதாஸ்ன்ற நிறுவனம் தான் எங்களுடைய குடும்பத்தை கையேற்றெடுத்து அவங்கள்தான் வீட்டு வாடகையில இருந்து எங்களுடைய இன்சூரன்ஸ் காசுல இருந்து எங்களுக்கு சாப்பாட்டு காசு வரைக்கும் தந்து கொண்டிருந்தவங்க. நாங்கள் மினிமம் குறைஞ்சது ஒரு 5 வருஷத்துக்காவது நாங்கள் இருக்கலாம். நாங்கள் விரும்பினால் நாங்கள் படித்து அதுக்கு பிறகு எங்களுக்கு குழந்தைகள் பிறந்து நாங்கள் ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகிறதுக்கு ரெடியாகும் வரைக்கும் நாங்கள் அவங்களோட இதுலேயே இருக்கலாம். நாங்கள் அவங்களோட ஆதரவிலே நாங்கள் இருக்கலாம் இங்கே. ஆனால் நாங்கள் ஒரு வருடம் தான் இருந்தது. ஏனென்றால் அவங்களோட ஆதரவில் இருந்தோம்னு சொன்னால் எல்லா சுகபோகத்தோடையும் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் ஒன்று இருக்காது. ஒரு கார் வாங்குறதுக்கு, ஒரு வீடு வாங்குறதுக்கு, என்னத்துக்கும் அவங்கள கேட்டுத்தான் செய்ய வேணும், செய்யவே விட மாட்டாங்க. ஒவ்வொன்று ஒன்றுக்கும் கணக்கு. நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு காசு வந்தால் கூட அது அவங்களே கணக்கு. அப்போ அப்படியா இருக்கிற டைமில் ட்ரெயின் டிக்கெட் எல்லாம் ஃப்ரீயாக தான் தந்தவங்க. நான் இருந்த கண்டோன் ஃப்ரீ புக் கண்டோனில் ஃப்ரீயாக தான் தந்தவங்க. எந்த இடத்துக்கும் எல்லாத்துக்கும் ஃப்ளைட்டை தவிர ட்ரெயினில், ட்ராமில் எல்லாத்துலேயும், பஸ்ஸில் எல்லாத்துலேயும் ஃப்ரீயாக போகலாம். அப்படியான கட்டத்தில் ஃப்ரீ டிக்கெட்டில் அங்கேருந்து புல்லன்ற ஒரு இடத்துக்கு 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ட்ரெயினில் நான் ஒரு டிக்கெட் ஒன்று எடுத்தேன். நான் சுரண்டுறது லொட்டோ.
எடுத்தால் சும்மா வந்து எடுத்ததுல எல்லாத்துலேயும் விழுந்து 100 ஃப்ராங்க் விழுந்தது இன்றைக்கு. சரியான சந்தோஷம். அது மாதிரி இந்த இடத்துல இன்றைக்கு உங்களுக்கு முன்னிலையில் போய் ஒரு டிக்கெட் ஒன்று எடுக்க போகிறேன். எனக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசில் எடுக்க போகிறேன். எடுத்துட்டு உங்களுக்கு முன்னாலே சுரண்டி பார்ப்போம். விழுதோ விழலையோ தெரியல, பார்ப்போம். குழந்தைகள் ஆசைப்படுறதால உண்டியலுக்குள்ள காசை போட விடுவோம். ஆனால் 2 ஃப்ராங்க் உள்ள போட்டிருக்கிறா. 2 ஃப்ராங்கடதை அடிச்சு விடுவோம். இதால் வரும் அம்மாக்கு எடுத்து தர வேணுமா? அடுத்தது பிருத்திவி.
எடுங்க, அது இழுங்க.
இழுத்தெடுங்க,
நாங்க எடுத்துடுங்க.
ஓகே, வெயிட்.
வெயிட் பண்ணுங்க.
யா.
இந்த கையை பிடிங்க
அம்மா, நான்
மக்களை. 10 அம்மா வாங்கி தரமாங்க. 10 ஃப்ராங்கட பராக்கா, 2 ஃப்ராங்க் 3 ஃப்ராங்க் எல்லாத்துலேயும் வாங்கியிருக்குது. வாங்க இதில் வச்சு சுரண்டி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆக விடதா? இதை எப்படி பார்க்குற?
இது வீடியோவில் காட்டலாம், பிரச்சனை இல்லை.
அது காட்டலாம், காட்டுங்க.
சொல்லுங்க.
உங்க பென். பென்.
இது 3 டைம் ஒரே சாம்பிள் வரணுமாங்க, ஒரே நம்பர்.
பெண்ணை காணலம்மா,
சுரண்டு.
நான் சொல்லுங்க.
வெயிட் பண்ணுங்க. அது என்னண்டே தெரியுது இல்லை எனக்கு. ஓகே, 23 காணல, 46 அதுவும் இல்லை, 53 இல்லவே இல்லை,
மன்னி
6 வாய்ப்பில்லை ராஜா, 12ம் இல்லை, 21ம் இல்லை.
மன்னி இல்ல.
அப்புறம் வெற்றியை
வெற்றியே இல்லை, அதிர்ஷ்டமே இல்லை இன்றைக்கு. ஓ, சண்டை பிடிக்கக்கூடாது, இந்தாங்க. ஓகே, இதில் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
15
15
3 பெரிய சத்தமாக கொஞ்சம் கதைப்போம்.
3 23 62 71. ஓகே, பார்ப்போமா. 19 75 70 45.
ஒரு நம்பர் கூட விழல. இன்றைக்கு ஒரு அதிர்ஷ்டமும் இல்லை. லாஸ்ட் ஒன் 26. மக்களே, எடுத்து சுரண்டின 15 ஃப்ராங்குக்கு ஒரு ஃப்ராங்க் கூட விழல எனக்கு. இன்றைக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு யோசிக்க கூடாது. எந்த நாளும் விழாது. ஏன்னு சொன்னால் விழுந்தால் நட்டமாக போயிடும் அவங்களோட நிறுவனத்துக்கு. தோட்டத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு வெயில் தாக்கத்தை காட்டுறதுக்காக வந்திருக்கிறேன். உங்களோட தோட்டத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. சுட்டு வச்சிருக்குது வெயில் நிறைய. அதில் ஆஞ்சு ஆஞ்சா அப்படி எரிஞ்சு விடுறேன் நான். நிறைய இப்படி பார்த்தீங்களன்னு சொன்னாலே வெயில் சுட்டு சுட்டு போயிருக்குது. இந்த பக்கம் அந்த தக்காளியும் அது கொஞ்சம் எடுத்து விடுங்க ப்ளீஸ். இந்த பக்கம் வந்த என்னுடைய கணவருக்கு நடக்க கூட முடியல, பாவம் டயர்டு. இந்த பக்கமும் தக்காளி அதே மாதிரி தான் வந்துட்டுது மக்களே. இங்க பாருங்க, எல்லா குடமிளகாயும் அந்த வெயில் சுட்ட சுட்ட மாதிரியே வந்துட்டுது. இதை மரத்தோட வச்சு மரத்தோட சத்தும் போயிடும், வெயில் சுட்டு போயிட்டுது. தக்காளியும் அதே மாதிரி வந்துட்டுது மக்களே. அந்த நான் நினைச்சேன் அந்த கூடாரத்துக்குள்ள வச்சு தான் அப்படின்ட்டு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தேன் நீங்க, உங்களோட இதுவும் அப்படித்தான் இருக்குண்டு நேர்லயும் சொல்லியிருந்தேன் நீங்க அப்படித்தான் இருக்குதுண்டு. தெரியல, ஊர்ல சோழனுக்கெல்லாம் ஒரு வருத்தம் வர மாதிரி இந்த தக்காளிக்கு ஒரு வருத்தம் வருது போல. பரவாயில்ல. என்ன ஒரு வருத்தம், நம்மளுடைய நண்பர்களுக்கு கொடுக்க முடியாம போய்விட்டதே. அழகான இந்த வர வரையா பூசணிக்காய் மாதிரி வந்து ஒன்று இருக்குது. ஒன்றாவது பழுக்குமென்று பார்த்தா பழுக்குதும் இல்லை. இதுக்குள்ள ரெண்டு மூணு வகைகள் கலந்து போயிருக்கு, அந்த மணி தக்காளி இதெல்லாம் சேர்த்து. அப்ப என்னுடைய கணவர் சொன்னார், இல்லை புடுங்கி எறிவமுண்டு, இது காய்ச்சதுக்கு இன்னும் ஒரு பழம் கூட ஆயவே இல்லை. அதனால காய் விருப்பம் தான் எங்களுடைய நண்பர்களுக்கு. அதால இந்த வாரம் காயெல்லாம் கொடுத்தாச்சு. அடுத்த வாரம் இதை பிடுங்குவோம், பாப்போம் இருக்கட்டும்னு சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை நான் அடிக்கிற தண்ணியில நல்லா என் கூட வரலாம். நல்ல மழை பெஞ்சு டேங்க் நிரம்பி இருந்ததால தண்ணியும் இப்படி வருது. அப்போ ஓகே. இந்த இடத்துல போஞ்சி எல்லாம் நல்லா காய்ச்சிருக்கு, பரவாயில்லை. இதுல நடக்க நடப்பாதை இல்லாத அளவுக்கு இந்த தக்காளி எல்லாம் சரிஞ்சிட்டுது. இதை இப்போ கையை விட்டு தூக்குறேன்னு சொன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது, சுனையா இருக்குது. இந்த தக்காளி காய்ச்சி பூத்துட்டுது. ஊர்ல இருந்து கொண்டு வந்த தக்காளி, தக்காளி இல்லை கத்தரி, கத்தரி, சாரி சாரி, டங் ஸ்லிப் ஆயிட்டுது.
கத்தரிக்காய்.
ஏன்னா அவ்வளோ டயர்ட். காலை மதியம் 2 மணிக்கு எடுத்த பயணம். இப்போ எத்தனை மணி நேரம்? 9 10 மணி இருக்கும். 9 மணி, 9 மணி வரைக்கும் மக்களே ஓட்டம் தான்.
ஓட்டம்.
ஓட்டம். நான் ஓடல, என்னுடைய கணவர் தான் ஓடினார். அந்த பிள்ளைகளோட பின்னால அந்த சின்ன சீட்ல இருந்து வர அவ்வளோ கஷ்டம் உண்டு தெரியுமோ?
சின்ன சீட்.
பெரிய சீட் தான், ஆனா இல்ல, பெரிய சீட் தான். அந்த நுனியில இருந்து வந்தேன் நான். பின்னால விளையாடி கொண்டிருந்த பிள்ளைகள். வழமையா தெரியும் தானே, சீட் பெல்ட் போடாததுக்கு பேச்சு வாங்குறேன் நான். சீட் பெல்ட் போட்டால் அந்த பயணமே போக முடியாமல் ஆயிரும் மக்களே. அவ்வளவு பிள்ளைகளோட சண்டை. எங்களுடைய தமிழ் கடையில வாங்கின இந்த சின்ன வெங்காயம் போட்டது எப்படி வருமோ தெரியல. சின்ன வெங்காயத்தாளை வேணுமெண்டா உங்களோட நண்பர்களுக்கு கொண்டு போய் கொடுங்க, சமைக்கட்டும். வேணுமோன்னு கேட்டுட்டு வாங்க. நானும் தோட்டமும் வேண்டாம், அப்ப நானும் தான். இந்த கணவர் வாயால இப்படி ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கோம். சிரிப்பு. பூக்கோவாலாம் பூவாவே போயிட்டு தானே, ஏன் அப்படி வரல? இந்த பூ கோலிஃப்ளவர் பூக்கோவா இல்லை, பூக்கோவாவை அதை சாமிக்கு நேர்ந்து விட்ட மாதிரி அதை வந்து அந்த இதுக்கெல்லாம் நேர்ந்து விட்டாச்சு. ஆனா இந்த கோவா பூ, இந்த கோலிஃப்ளவர் எல்லாம் பூத்துட்டுது அப்படியே. சின்ன நான் வந்து நான் நினைச்சேன் பெருசா வருமாக்குமென்று பார்த்தா அதுவும் பூத்துட்டுது. இதுல ஒரு சின்ன நொண்டு அது வடிவா வந்திருக்குன்னு சொல்லி அடுத்த வாரம் வந்து பார்த்தா இங்க பாருங்க மக்களே, பூத்து எப்படி நிக்குதுன்னு சொல்லி. ஐயோ ஐயோ, அடுத்த வருஷம் எல்லாத்தையும் எந்த நாள்ல விதைக்கிறோம், எந்த நாள்ல அதை அறுவடை செய்ய வேணும்னு பார்க்க வேணும். லீக்ஸ் மட்டும் நல்ல வடிவா வந்திருக்குது. நாட்டினது நாட்டாதது எல்லாம். இது லீக்ஸ் அண்டு நினைச்சு நாட்டதெல்லாம் என்னது வெங்காயத்தாளா வந்துட்டு வெங்காயமா வந்துட்டுது. இந்த டைம்ல தண்ணி அடிச்சா தான் மக்களே கொஞ்சமாவது இந்த பயிர்களை கொஞ்சம் தக்க வச்சு எடுக்கலாம். அடுத்த வருஷம் இந்த இலக்கோவால நடுறதே இல்லை. சும்மா அந்த அரைக்கொட்டிகள் பிடிச்சு பிடிச்சு சமைக்க எடுத்துட்டு போய் அங்க பார்த்தா இந்த கம்பி பிரஷ் போட்டு தேய்க்க வேணும் போல இருக்குது. அவ்வளவு நிறைய பூச்சிகள். இவ்வளவுதான் தண்ணியை விசிறி விசிறி அடிச்சாலும் அப்படியே தான் இருக்கு. அதால அடுத்த வருஷம் ரிஜெக்ட். இந்த சலாட்டும் தான் அங்க கொடுக்க போறேன், இங்க கொடுக்க போறேன், வெள்ளைக்காரனுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி சொல்லி நட்டு நட்டு சலாட் சரியில்லை. இதுக்கெல்லாம் அடிக்கவே இல்லை, இல்லை அதுல
அதை புடுங்கும்.
லீக்ஸ் எது?
அந்த பெரிய பூச்செடிக்கு வளர விடுவோம்.
இதோ அது இருக்கட்டும், சமைக்கிறதும் இல்லை, சும்மா என்னது அது நீளமா வரட்டும் பாப்போம். இல்லைண்டா யாரு சமைக்கிறேன்னு கேட்டு வாங்கி சொல்லிட்டு வாங்க.
ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்யுங்க, நாங்கள் எங்களுடைய பணிகளை தொடர்றோம். பாய். இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறேன். ஏன்னா தோட்டத்துக்கு போகணும், நேரமாகுது. வெயில் இப்படி இருந்தாலும் டைம் என்னப்ப
8 மணி ஆகும்.
8 மணி ஆக போகுது. அதனால் டயர்டாயாச்சு, சாப்பிட்டு டயர்டாயாச்சு. இனி வீட்டை போய் தண்ணியை ஊற்றிட்டு வீட்டை போய் நித்திர கொள்ள வேண்டியதுதான். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல காணொலியோட, உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு இன்னும் இன்னும் ஊக்கமாக இருக்கும். பாய்.